பெரியவர் பேரு வெள்ளிங்கிரி கவுண்டருங்க. தொண்டாமுத்தூர் பூலுவப்பட்டியில ஒரு ரெண்டரை ஏக்கர் அவருக்கு பாத்தியப்பட்ட இடம் இருக்குங்க. அவருக்கு ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. பெரிய பையன், இன்னொரு பொண்ணுங்க, இன்னொரு பொண்ணு விடோங்க. சின்ன பையன் ஒருத்தர் இருக்காருங்க. இவர் ரெண்டாவது மகன் வந்து வங்கியில ஒரு கடன் வாங்குறாருங்க. அந்த இடத்து மேல பெரியவர் கேரண்டரா கையெழுத்து போடுறாரு. அது வந்து பேங்க் மூலியமா ஏலத்துக்கு வருது. அந்த சூழ்நிலையில அந்த இடத்த மீட்பதற்காக ஒருத்தர் வந்து ஒரு முப்பது லட்சம் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கும் நபர் வந்து திமுகவை சேர்ந்தவர் ஈஸ்வர்னு சொல்லி, ஈஸ்வர் மூர்த்தி ஈஸ்வர் மூர்த்தி அவர் பேருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, பதிமூணாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்ல முப்பது லட்சம் என்னால ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியாது, நான் வந்து நாலஞ்சு பேர்த்தோட வன கணக்குலையும் நான் ஆர்டிஜிஎஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் பிரிச்சு ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குக்கும் அனுப்புறாங்க. அதே தேதியில அவங்கவுங்க அந்த வங்கி கணக்குல இருந்து பணத்தை எடுத்து பேங்க்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டை திருப்புறாங்க. திருப்பிட்டு வந்து அடமானம் பத்திரமா அவருக்கு எழுதி கொடுக்கறதா தான் பேச்சுங்க. எழுதி கொடுக்க போன இடத்துல அவர் அதை வந்து கிரயமா பதிவு செஞ்சிருக்காரு. பெரியவருக்கு என்ன நடக்குதுங்கிற தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்க இருக்கிறவர் அவர் கைரேகை தான் வைப்பாரு. இவங்க யாருக்குமே படிப்பறிவு கிடையாதுங்க. அது என்னங்கிற வார்த்தையை படிக்க கூட தெரியாது. அவங்களுக்கு கையெழுத்து மட்டுமே போட தெரியும். இந்த சூழ்நிலையில அவர் கிரயம் பண்றாரு. கிரயம் பண்ணும்போது ரெண்டாவது மகன் கிரயத்தை பார்த்துட்டு ஒரு வாக்குவாதம் ஆகுது. ஆனா அப்போதைக்கு கடனை உடனே திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையில நான் உங்களுக்கு மறுகிரயம் பண்ணி கொடுத்துட்றேன்னு அப்போதைக்கு பேசி அமைக்கப்பெல்லாம் முடிக்கிறாரு. ஆஹ் பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கிரயம் நடந்ததுக்கு அப்புறமும் தற்போது வரை இவங்க தான் பொசிஷன்ல இருக்காங்க. அங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் சோளம் போட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து அந்த கிரயம் நடந்த விவரமே தெரியல. ஏன்னா தாங்கள் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம அடமானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாசம் நம்ம ரெண்டாவது மகன், அவரோட ரெண்டாவது மகன் கடன் வாங்கின நடராஜ் வந்து அவரோட அவர் தரப்புல வாங்கின கடன் வட்டியோட ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தை அவரோட வங்கிக்கே செலுத்துறாருங்க. இது மாதிரி மறுக்கிரயம் பண்ணி கொடுத்துருங்க, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்ல இருந்து நான் திருப்பியும் ஆர்டிஜிஎஸ் பண்றேன்னு. ஆனா அவர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ ஒருத்தரோட அமௌண்ட்டை கொடுத்துட்டோம், மற்ற அமௌண்ட்டை வாங்கவும் அவர் முன் வரல, எதுவுமே பண்ணலைங்கும் போது ஒவ்வொருத்தர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ பண்ணிக்கலாம், அப்போ பண்ணிக்கலாம், பையன் வெளியூர்ல இருக்கான். இந்த கிரயம் வந்து அந்த ஈஸ்வர் மூர்த்தியோட பையன் அபிஷேக் கண்ணாங்கிறவர் பேர்ல தான் வாங்குறாங்க. பையன் வெளியூர்ல இருக்கான் அப்படின்னு சொல்லியே காலந்தாமதம் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு மாலை ஒரு நாலு மணி இருக்குங்க. சடனா ஒரு பத்து ரவுடிகளோட உள்ள வராங்க. ஒரு இருபது பேர் ஃபென்சிங் போடுறதுக்காக ஆட்களை கூட்டிட்டு வராங்க.
பயிரிடப்பட்ட இடத்துல வண்டியை உள்ள விட்டு கல்லை இறக்கி ஒரு பத்து நிமிஷத்துல ஃபென்சிங் போட ஆரம்பிக்கிறாங்க. நாங்க உடனே நூறுக்கு கூப்பிடுறோம். நூறுக்கு தகவல் சொன்னோனையும் காவலர் நிலையத்திலிருந்து காவலர் வராங்க. ஆனா வந்த காவலர்கள்ங்க அவங்களுக்கு உதவி பண்ணி ஃபென்சிங் போட வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க கூட சண்டை போட்டது ஒரே பெண்மணி தான், இவங்களோட சம்சாரம். அந்த அம்மாவை ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம் வாங்கம்மான்னு ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த அம்மாவை அங்க ஸ்டேஷன்ல இருக்க வச்சுட்டு இங்க ஃபென்சிங் போட அலோவ் பண்ணிட்டாங்க. நாங்க போகும்போது வழக்கறிஞர் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு இங்க இருந்து ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணி நாங்க அங்க போகும்போது அவங்க ஃபென்சிங்கே போட்டு முடிச்சுட்டாங்க. பாதி அளவு முடிச்சாச்சு. ஜேசிபி ஓட்டு இடத்த கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருந்து எஸ்பி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க, ரெஸ்பான்ஸ் இல்ல. எல்லா போலீஸ் கூப்பிடுற போலீஸ் எல்லாம் ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம், ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம்னா பொசிஷன் இல்லீகல் பொசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன முடிவு அப்படின்னா அதை த எந்த ஒரு போலீஸும் வாய் திறந்து பேசல. இது வந்து எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. போலீஸ் தான் அவங்களுக்கு பொசிஷன் எடுத்து கொடுத்துருக்காங்களோங்கிற என்ன சொல்லணும், வந்த போலீஸ் பொசிஷன் எடுக்கிறத நிறுத்துங்க, ரெண்டு தரப்பு உட்காந்து பேசலாம், என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு பொசிஷன் எடுங்க எடுக்காதீங்க, அதெல்லாம் உங்க பிரச்சனை. எங்களை கொண்டு போய் ஸ்டேஷன்ல நீங்க உட்கார வச்சுட்டு ஃபென்சிங் போடுறதுக்கு அலோவ் பண்ணீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறை மேலதாங்க எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. காவல்துறை நூறு சதவீதம் உடந்தையாக இருந்து அந்த இடத்த பெரியவர்கிட்ட இருந்து புடுங்கி ஈஸ்வர் மூர்த்தி கையில கொடுத்ததாவே நான் குற்றம் சாட்டுறேங்க.